வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா சீனி வாழைத்தாறு. அன்னைக்கு முத்தி இருந்துச்சுன்னு மரத்துலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தா நல்லா பழுத்துருச்சு. சரி, அதை வெட்டி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டா வசதியாக இருக்குமேன்ட்டு வெட்டிகிட்ருக்குறோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குருவி கூடு கட்டி இருக்குது. அது முட்டை போட்டு பொரித்து போயிடுச்சு போல், வெறும் கூடு மட்டும் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொரு சீப்பாக எடுத்து வச்சுக்கிட்டோம். நல்ல பழம் இது. இந்த மாதிரி நிறைய வாழைத்தார் இருக்குது மரத்தில். ஒரு அடைக்கோழிக்கு பன்னெண்டு முட்டை கொடுத்துருந்தோம். அந்த பேரலுக்குள்ளே தான் உக்காந்துட்டு இருந்துச்சு. இப்போ நாள் முடிஞ்சிடுச்சு, இருபத்தோரு நாள் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆகுது. ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் வந்திருக்குது. மற்ற முட்டை எல்லாம் கூ முட்டை ஆயிடுச்சு. சரி, எவ்வளோ நாள் இது உக்காந்துட்ருக்கோன்னு அந்த முட்டையெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கோழி குஞ்சையும் இந்த கோழியும் தூக்கி வெளியே போட்டோம். அப்போ தான் அது சாப்பிடும். அம்மா பாருங்கள் சாப்பாடு எடுத்து கொடுக்குது அழகாக. இந்த முட்டையெல்லாம் வேஸ்ட்டு, எல்லாத்தையும் வீசிட வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் சாப்பாடு ரொட்டியும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சொதி மாதிரி செஞ்சிட்டாங்க. சம்பல் செய்யலை, ஏன்னா சம்பலும் ரொட்டியும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அத்தை என்ன பண்ணாங்க, அவங்களே உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு ஒரு சொதி செஞ்சிட்டாங்க. அது ரொட்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஊற்றி சாப்பிட. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சாப்பிட பப்பாயா, நம்ம தோட்டத்து பழம், நல்லா இனிப்பாக இருக்கும். அடுத்தது என்னோடய ஹஸ்பண்ட் எப்படி ரொட்டி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். மாமைட்டை தடவி அதுக்கு மேலே பட்டர் தடவி சாப்பிடுவாங்க.
Chutak. Apa? Pudu pudu pudu. சாப்பிட்டு இருக்கிறேன். இந்தா அத துவங்கிருச்சு. பிச்சு பிச்சு
பிச்சு போடும் இது ரெண்டையும் வந்து இது ரொட்டியை வந்து பரோட்டா மாதிரி பிச்சு போட்டுக்கணும்.
இந்த இந்த பிச்சு போட்டு ரொட்டியை குளிப்பாட்டி.
ஒரே ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவேன். ரொம்ப பசியாக இருந்தால் ஒரு ரொட்டியும் இன்னும் கொஞ்சம் ஒரு பாதி ரொட்டி சாப்பிடுவேன். இல்லைனா எப்போவுமே ஒரு ரொட்டி தான், அதுவே வயிறு ஃபுல்லாகிடும். இன்றைக்கி ஒரு ரொட்டி தான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வீட்டு தோட்டத்தில் போய் அம்ப்ரல்லா காய் பறிக்க போயிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குச்சி வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஜெமி வந்து கீழே கொட்டுறதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அதில் வந்து ஒரு கறி செய்ய போகிறாங்க. அதாவது மாங்காய் கறி செய்கிற மாதிரி அம்ப்ரல்லா கறி.
இன்னும் கொஞ்சம் பெருசு இருக்கு.
பேருண்ணா இது பேருண்ணா அம்பர் லங்காவா?
அம்பர் லங்கா.
ம்.
அம்பர் லங்கா.
ஏன்னா ஸ்ரீலங்கால இருக்கிறதுனால அம்பர் லங்காவா?
இந்த அம்பர் லங்கா.
ம். இப்போ நிறைய கிடைச்சிருக்குது நமக்கு. ம் வா காட்டு. இதில் வந்து மாங்காய் கறி மாதிரி செய்வாங்க, நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு ரம்பை போட்டால் வாசனையாக இருக்கும். ம் ம் சிறுகீரை எடுக்க வந்திருக்கிறேன், எடுக்கலாமா? வாங்க, நிறைய கீரை இருக்குது. கொஞ்சம் பூச்சி வந்திருக்குது பின்னுக்கெல்லாம் பாருங்க, வெள்ளையா.
அது என்ன பண்ணுறது? அது அந்த இலையை கழிச்சிடணும்ல. அது
ம் அதை எடுத்துக்கலாம், அங்கே க்ளீன் பண்ணும்போது எடுத்துடலாம்.
இங்கே போடாது, திருப்பி அது இலைக்கு ஏறிடும்.
ம். இப்போ நிறைய வந்திருக்குது.
ராக்ஸி.
எப்படியும் எல்லா இதுலேயும் அந்த வெள்ளை டாட் இருக்குது.
இந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குது, பொரியல் செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குது. சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா ரொம்ப பிஞ்சு கீரையாக இருக்கிறதுனால போட்ட கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடுது. அவ்வளோ ஈஸியாகவும் சமையல் முடிஞ்சிடும்.
கீரை எடுத்தாச்சு கடையிறதுக்கு.
கீரை
கீரை கடையல்.
கீரை கிடையாதா?
அத்தையும் ஜெமியும் அந்த கீரையை சுத்தம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் கொஞ்சம் பூச்சிக்கீரை இருக்குது. இதுதான் அம்ப்ரலா. மரத்துலேருந்து நாங்கள் பறிச்சிட்டு வந்த காய். குட்டி குட்டியாக கொஞ்சம் மாங்காய் மாதிரி இருக்கும். இப்போ அதை தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கறி செய்வாங்க. இந்த காய் நல்லாயிருக்கும், இனிப்பு புளிப்பு கலந்து ரொம்ப சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த கறி செஞ்சால் மாங்காய் கறி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் கட் பண்ணிகிட்ருக்கிறது வந்து கொஞ்சம் பிஞ்சு காய் தான். தேவிகா கட் பண்ணுறாங்க. அவங்க சொன்னாங்க இது ரொம்ப பிஞ்சு காய்மா, முத்தல்னா உள்ளே அந்த நார் மாதிரி வந்திருக்கும், வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா வரல. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுட்டு கீரை கடைஞ்சிட்டாங்க. இது வந்து நார் மாங்காய் பழுத்து இருந்துச்சு கொஞ்சம், சரி வெட்டி பார்க்கலாமேன்னு கழுவி ஜெமி வந்து கட் பண்ணுது.
குண்டு மாங்காய்.
சும்மா உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்லான்னு. நல்லா வாசனையாக இருந்துச்சு கட் பண்ணும் போதே. இனிப்பாகவும் இருக்கும் இந்த பழம் பழுத்துச்சுன்னா. புளிப்பா புளிப்பா
லைட்டாக புளிப்போட இனிப்பு.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ம்.
ம்
ஆனால் நார்.
ஐயோ, இதே மாங்காய் கறி செஞ்சுருக்கலாமே. ம் இது வந்து நல்ல நார் மாங்காய், பழுத்துச்சுன்னா அப்படி இனிக்கும். இந்த புளிப்பளவுக்கு இனிக்கும் நல்லா.
போடும்.
ஓ, நேற்று எடுத்தீங்க எங்க இந்த முட்டை?
அது அங்கே வச்சேன்.
இது போட்டதா?
இல்லை இல்லை,
அப்ப ஏன் போடாம இருக்கு?
முட்டை போட ரெடியாக உக்காந்துருக்குது,
இந்த கூட அந்த கருப்பு
போட்டுருச்சு உக்காந்துட்டு இருந்த கோழி. ம் இப்போ வந்து நம்ம டனலில் நர்சரி போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காய் கன்று இந்த ரெண்டு பேக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து கத்திரிக்காய் கன்று. இதை வந்து வீட்டு தோட்டத்துக்கு மாற்ற போகிறோம். அங்கே போயிட்டு மண்ணெல்லாம் ரெடி பண்ணி பாத்தி ரெடி பண்ணி குழியை போட்டு இந்த பேக்கெட்டில் இருக்கிற கன்றை எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டு வைக்கிற வேலை தான் இன்றைக்கி நடக்க போகுது. நம்ம வீட்டு தோட்டத்தில் நிறைய பாத்தி வந்து எம்டியாக இருக்குது இப்போ, காய்கறியே இல்லாமல். அதனால் நம்ம ஒவ்வொன்றா ரெடி பண்ண போகிறோம்.
இல்லை இல்லை பிடிக்கும்.
கத்திரிக்காய் கன்று பெருசாகிடுச்சு, இவ்வளோ பெருசு இருக்குது. அதுக்கு பாத்தி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டுடலாம். இப்போ நல்லா வளர்ந்துருக்குது. நேற்று காமிச்சேன்ல, அது ஃபுல்லாக கத்திரிக்காய் தான். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பாத்திக்கு நட்டுடலாம்.
நல்லா ஆழமாக தோண்டுங்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்து, இன்னும் கொஞ்சம் பக்கத்து, இந்த ஆ அப்படி இருங்க.
ரெண்டு இப்படி இப்படி குழி போட்டிருக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து. குழி கொஞ்சம் நல்லா ஆழமாக போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வேர் நல்லா போனாதான் நல்லா கத்திரிக்காய் செடி நல்லா வரும்.
இது என்ன அந்த இந்த இந்த கத்திரிக்காய் தானே இது? கோட்டு கத்திரிக்காய்.
ஆமாம், இந்த ஊர் கத்திரிக்காய், நீட்டு கத்திரிக்காய்.
அது வந்து அணில் கத்திரிக்காய், லேனா பட்டு.
ம், அணில் மாதிரி கோடு இருக்கிறதுனால லேனா போட்டு.
ம் இருபது இருபது இருபத்தஞ்சு செடி மாதிரி வைக்கலாம் அதில், அந்த லைனில்.
ம் ம்
சரி, சும்மா அப்படியே ஆள் தா போதும், அது போதும்.
ஒன்று தானே,
ம்
ஒரு இதுக்கு ஒன்று புஷ்பா.
கல் எல்லாம் ஒதுக்கி விட்ரு.
ம் போதுமா?
ம் தண்டு ரொம்ப உள்ளே போடாத தண்டை.
உள்ளதான் போச்சு. ம்
ஆ இப்போ ஒரு சின்ன குழி ஓட்ட போடு. ஆ அவ்வளோ அவ்வளோ அது போதும்.
இருங்க, ஒரு செடி ஒன்று
அது மொத குழி வைக்கல.
மதுகுடி புஷ்பா இருக்காங்க. ஒரு பாத்தி ஃபுல்லாக நட்டாச்சு. காலையிலேருந்து குழியெல்லாம் போட்டு ஏற்கனவே உரம்லாம் போட்டு ரெடியாக இருந்துச்சு. நர்சரியிலேருந்து கொண்டு வந்த கத்திரிக்காய் கன்றை இங்கே நட்டுட்டோம். அது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. பேக்கெட்டில் இருக்கும்போது பெருசாக தெரிஞ்சிச்சு. மண்ணில் குழி போட்டு வச்சா குட்டி குட்டியாக தெரியுது. எப்படியும் ரெண்டு மூணு நாள் சோர்வாக இருக்கும். டெய்லி காலையில் சாயந்தரம் தண்ணி ஊற்றினோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா பயம் இல்லை. எப்படியும் அது பொழைச்சிக்கும், ஒன்றும் ஆகாது. வெயில் ரொம்ப அடிக்குது, அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பளிச்சுன்னு அடிக்குது வெயில். ரெண்டு மூணு நாளாக தண்ணி ஊற்றணும் டெய்லி. இருபத்தி எட்டு குழி போட்டிருக்கு ஒரு பாத்தியில். இருபத்தெட்டு கன்று அங்கேருந்து எண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக நட்டுருக்குறோம். அடுத்தது இன்னும் இருக்குது. ஒரு பாத்தி முழுக்க இருபத்தெட்டு கன்று நட்டுருக்குறோம். இப்போது உயிர் தண்ணி ஊற்றுறேன். அவசியமாக ஒரு செடி நட்டதுக்கப்புறம் உயிர் தண்ணி ஊற்றணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஈரமாக குளிர நனைச்சி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, திரும்ப சாயந்தரத்துக்கு ஊற்றலாம். அப்போ தான் அந்த கன்று நல்லா வளரும். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. நாளைக்கு பார்க்குற வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.